Sabai Kalam Channel உங்களை மீண்டும் அன்போடும் நட்போடும் வரவேற்கிறது. உங்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறது. இதுவரை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கும் ஆதரவிற்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற ஒரு பதிவு, ஒருவர் தன்னுடைய கடமையை சரியாக செய்யும் போது அவர் எப்படியெல்லாம் பாராட்டப்படுகிறார், எப்படியெல்லாம் கௌரவிக்கப்படுகிறார், இதை பற்றி தான். Thiru S S Vasan, Gemini studio உரிமையாளர். அவரிடம் ஒரு நாள் ஒரு மனிதர் வந்து, மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, ஒருவர் வாட்ச்மேன் வேலையாவது போட்டுக் கொடுங்கள் என்கிறார். திரு எஸ் எஸ் வாசன் அவர்கள் இயற்கையிலே இரக்க சுபாவம் உள்ளவர். அவருடைய வறுமை நிலையை புரிந்து கொண்டு, சரி, நாளை முதல் வேலைக்கு வாருங்கள், அதற்கு உண்டான உடுப்பை எல்லாம் தைத்துக் கொள்வதற்கு தேவையான பணத்தை மேனேஜரிடம் கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மேனேஜரை வரவழைத்து, நாளை முதல் இவர் பணிக்கு வருவார், இவர் வாட்ச்மேன் ஆக நியமிக்கப்பட்டிருக்கிறார், இவருக்கு தேவையான உடைகளை வாங்கி தைத்துக் கொள்ள இவருக்கு தேவையான பணத்தை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறார். அன்று முதல் அவர் தன்னுடைய பணியில் தன்னுடைய கடமையை ஒழுங்காக செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள், அதாவது நுழைவு வாயிலில் இருக்கின்றவருக்கு பொறுப்பு அதிகம். ஏனால் அந்த ஸ்டுடியோவில் மிகவும் விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் இருக்கும். நுழைவு வாயிலில் இருக்கின்றவர்கள் விழிப்பாக இருந்தால் அதில் எந்த தவறும் ஏற்பட்டு விடாது. இதை உணர்ந்த எஸ் எஸ் வாசன் ஒரு நாள், இந்த வாட்ச்மேன், இந்த காவலாளி தன்னுடைய கடமையை நாம் இல்லாத போது சரியாக செய்கிறாரா என்று பார்க்க விரும்பினார். ஒரு நாள் மாறுவேடத்தில், அதாவது ஒரு வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு, ஒரு கைவத்த பனியனை போட்டுக்கொண்டு, தலையில் ஒரு முண்டாசை கட்டிக்கொண்டு காரை ஸ்டுடியோவுக்கு தூரத்தில் நிறுத்திவிட்டு நடையாக வந்து இந்த வாட்ச்மேனிடம் கேட்கிறார், உங்கள் முதலாளியை நான் பார்க்க வேண்டும். அதுக்கு அந்த வாட்ச்மேன் கேட்கிறார், விசிட்டிங் கார்டு வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறார். என்கிட்ட இல்லைப்பா, ஆனால் உங்கள் முதலாளிக்கு நான் ரொம்ப ரொம்ப வேண்டியவன், ரொம்ப ரொம்ப நெருக்கமானவன், அவரை நான் பார்த்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறார். அதுக்கு அந்த வாட்ச்மேன் சொல்கிறாரு, இருக்கட்டுங்க, ஆனால் அவர் எனக்கு சொன்ன ஒரு வார்த்தை, வா விசிட்டிங் கார்டு இல்லாமல் யாரையுமே உள்ளே விடாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் விசிட்டிங் கார்டை மறந்து வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்ப்பா அப்படிங்கிறார். நீங்கள் வீட்டில் போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிறார். இந்த உரையாடலை கவனித்து கொண்டிருந்த அந்த ஸ்டுடியோவில் வேலை பார்த்து கொண்டிருந்த பழைய ஊழியவர் ஒருவர் பதட்டத்தோடு ஓடி வந்து, டே அவர் நம்ம முதலாளிங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே வாசன் ஸ்டுடியோவுக்குள் செல்கிறார், மேனேஜரை அழைக்கின்றார். இந்த மனிதருக்கு நான் சொன்ன சம்பளத்தை விட இன்னொரு மடங்கு அதிகமாக போட்டு இந்த மாதத்திலிருந்து கொடுத்து விடுங்கள் என்று சொல்கிறார். அதாவது யாராக இருந்தாலும் தன்னுடைய முதலாளி தனக்கு கொடுத்த ஒரு வாக்கை வேத வாக்காக நினைத்து கொண்டு தன்னுடைய கடமையை செய்கிறார். இப்பேற்பட்ட ஒருவர் தான் அந்த வேலைக்கு தகுதியானவர் என்று சொல்லிவிட்டு போய்விடுகிறார். பாருங்கள், ஒருவர் தன்னுடைய கடமையை சரியாக செய்யும் போது அந்த கடமை எப்படியெல்லாம் கௌரவிக்கப்படுகிறது, அந்த மனிதர் எப்படியெல்லாம் பாராட்டப்படுகிறார், அவருடைய பொருளாதார நிலை எப்படி உயர்கிறது என்று பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதில் உள்ள நிறை குறைகளை சுட்டி காட்டுங்கள். குறைகளை தன்னடக்கத்தோடு திருத்திக் கொள்கிறேன், நிறைகளை தன்னடக்கத்தோடு ஏற்றுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அடுத்த பதிவு இதே திரு எஸ் எஸ் வாசன் அவர்களை பற்றித்தான். நன்றி, வணக்கம்.